நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நல்ல நிகழ்ச்சியில வரவேற்புரையாற்றி இடம் சார்ந்திருக்கின்ற நகர கழகத்தினுடைய செயலாளர், என்னுடைய அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர் கே. செல்வம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன்பாக நல்ல பல கருத்துக்களை எடுத்துச் சொல்லி இடம் சார்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர், நம்முடைய அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய முறை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காமராஜர் அவருடைய பிறந்த நாளிலே என்னுடைய அரசியல் தலைவராக காமராஜரும் வழிகாட்டியாக பேரறிஞர் அண்ணா இப்படி அவர் சொல்லியிருக்க கூடாது என்று சொன்னபோது சொன்னார், அவர் உள்ளதை தன் உள்ளத்திலே உள்ளதை சொல்லியிருக்கிறார், நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்கிற அந்த தொலைநோக்கு பார்வையோடு அவரை ஆதரித்து என்னுடைய இதயக்கனி எம்ஜிஆர் என்று சொல்லி அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களை பெருமைப்படுத்தி கேட்கிற போது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவ சிகிச்சைக்காக வெளிநாடெல்லாம் சென்று வந்திருக்கிறீர்கள், இந்த மருத்துவ செலவை யார் ஏற்றுக்கொண்டது என்று கேட்ட பொழுது அன்று பதில் சொல்லவில்லை. நேற்று காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு பதிலாக இங்கே சொல்லுகிறேன் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை மிக உயர்ந்த இடத்திலே வைத்து அன்பு பாராட்டி மக்களிடத்திலே திமுக வளர்வதற்கு காரணமாக எம்ஜிஆர் இருந்தார் என்பதை சொல்ல வேண்டும் என்கிற, அதாவது ஒரு தலைவனிடத்தில் இருக்க வேண்டிய மிக உயர்ந்த பண்பு, அதற்கு யார் ஒருவர் காரணமாக இருக்கிறார்கள் அவர்கள்தான் உண்மையான தலைவர்கள். அந்த வகையில பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தூக்கி பிடித்து அவர்தான் இந்த இயக்கத்தின் திமுக என்கிற இயக்கம் ஆளுங்கட்சியாக வருவதற்கு காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர் என்பதை வெளிப்படையாக எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் நாட்டு மக்களிடத்தில் சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். நாமெல்லாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இல்லாத பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது என்பதற்கு பின்னாளில் அண்ணா மறைவுக்கு பின்னால் தான் எம்ஜிஆர் அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற பொழுது அவரை திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை கருணாநிதி நீக்கிய போது ராஜாஜி அவர்கள் சொன்னார், இது பேரறிஞர் அண்ணாவையே நீக்கியது போல எம்ஜிஆரை திமுகவிலிருந்து நீக்கியதற்கான பலனை கருணாநிதி நிச்சயமாக அனுபவிப்பார், ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை எம்ஜிஆர் தமிழ்நாட்டிலே உருவாக்குவார் என்று ராஜாஜி கருத்து சொன்னார். இப்படி எல்லா காலகட்டங்களிலும் நம்முடைய அரசியல் களத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிக்க காரணமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திமுகவில் பெரிய அளவில் ஆதரித்து அன்பு பாராட்டி வளர்த்து விட்டதிலே பேரறிஞர் அண்ணாவுக்கு இருந்த பங்கும், பின்னாளில் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து திமுகவை அவர் இருக்கும் வரை கோட்டை பக்கம் வராமல் பார்த்து கொண்ட அந்த அரசியல் வரலாறும் காலமெல்லாம் நிலைத்து நிற்கக்கூடிய இந்த கட்சிக்கு பெருமையும் வரலாற்று உண்மைகளையும் எடுத்து ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வதற்கும் மக்களிடத்தில் இந்த கருத்துக்களை எல்லாம் கொண்டு போய் சேர்த்து இன்னைய தேவை அரசியல் ரீதியாக நாட்டு மக்களுக்கு என்ன இருக்கிறது, திமுக எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது, கருணாநிதி காலத்திலிருந்து இன்னைக்கு ஸ்டாலின் வரைக்கும் அவருடைய மகன் வரைக்கும் மக்கள் விரோத ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற, பொய்களை சொல்லி ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிற இந்த திமுகவை பற்றியெல்லாம் நாம் ஒருவருக்கு ஒருவர் கலந்து பேசிக்கொண்டு இன்னும் விரைவில் ஒரு 6 மாத காலம் 7 மாத காலத்துக்குள்ளாக வரவிருக்கிற தேர்தலில் இதற்கெல்லாம் ஒரு தீர்வை தேட வேண்டிய காலகட்டத்திலே மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை கொண்டு சேர்க்கிற நிகழ்வாகத்தான் இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே இருக்கிற கழக நிர்வாகிகளும் பொதுமக்களுக்கும் சொல்லக்கூடிய நிகழ்வாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி, சில தகவல்களுக்கு திருவண்ணாமலை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வேலு கடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசுகிற பொழுது சில தொடர்ந்து பொய்களை சொல்லுகிறார் என்பதற்கு ஒரு ரெண்டு ஒரு நிகழ்ச்சியினுடைய தொடர்புபடுத்திய பிரச்சனைகளுக்குரிய பதிலை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாசலேஸ்வரர் திருக்கோயில் என்பது பாரம்பரியமிக்க மிகவும் உலகமெல்லாம் இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பேசும் மக்கள் மட்டுமல்லாமல் மற்ற நாடுகளிலே மாநிலங்களிலே இருந்தெல்லாம் தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலை 2022 அப்பொழுது இருந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தபோது தொல்லியல் துறை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு அரசு ஆணையை பிறப்பித்தார்கள். அன்று நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவர்தான் அந்த அறிவிப்பை, மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பை எதிர்த்து நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அரசின் சார்பில், அறநிலைத்துறையின் சார்பில் வழக்கு போட்டு அதற்கு உடனடியாக தடை உத்தரவை பெற்று தொடர்ந்து அறநிலைத்துறையில்தான் இந்த கோயில் அருள்மிகு அருணாசலேஸ்வரர் திருக்கோயில் பராமரிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த உத்தரவை 11/11/2002 அன்று வழக்கு தாக்கல் செய்து 2 நாளில் தடை உத்தரவை பெற்று தந்தார்கள். இதெல்லாம் ரெக்கார்டு எல்லாமே அரசு தரப்பில் இருக்கிறது. அதற்கு பின்னால் தொடர்ந்து அந்த வழக்கை அரசின் சார்பில், தமிழ்நாடு அரசின் சார்பில், அறநிலைத்துறையின் சார்பில் தொடர்ந்து அந்த வழக்கு நடைபெற்றது. பின்னாளில் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொடர்ந்து நடத்தப்பட்டு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது 2005 ஜனவரியில் உச்சநீதிமன்றத்தில் அரசின் சார்பில் சொல்லப்பட்ட அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வருகிற பொழுது மத்திய அரசு பிறப்பித்த தொல்லியல் துறை எடுத்துக்கொள்ள வேண்டும், தேசிய பாரம்பரிய சின்னமாக திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலை அறிவித்த அந்த அறிவிப்பை வாபஸ் பெற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை 2005 ஜனவரியில் உச்சநீதிமன்றம் வழங்குகிறது. அந்த வழக்கை நடத்தியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அறநிலையத்துறை, தமிழ்நாடு அரசு நடத்தியது. ஆக அந்த வழக்கு அதோடு முடிவு பெற்று தொடர்ந்து அறநிலைத்துறையின் சார்பிலே அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் பராமரிக்கப்படும் என்கிற அந்த உத்தரவை பெற்று தந்தார்கள். ஆனால் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வேலு திமுக தான் இந்த கோயிலை பாதுகாப்பதற்கு முயற்சி எடுத்ததை போல ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லுகிறார். உண்மை இல்லை என்பதை நாட்டு மக்களுக்கும் இந்த தொகுதி மக்களுக்கும் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்ற முறையில் இது அத்தனையும் அரசின் ஆணைகளிலே உத்தரவுகளிலே அந்த வழக்கை தொடுத்தது. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடத்தியதற்கு அத்தனை ஆவணங்களும் இருக்கிறது. ஆக தொடர்ந்து பொய் சொல்லுகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே மக்களிடத்திலே சொல்ல எங்கள் கடமையை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் இந்த தகவலை சேர்க்கிறேன். மேலும் 25-30 ஆண்டு காலம் திருவண்ணாமலை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக திமுகவை சேர்ந்தவர்களுக்கு இப்போ 3 முறை வேலும் அதற்கு முன்னால் திமுகவும் தொடர்ந்து இருக்கிறார்கள். மற்ற பகுதிகளை விட திருவண்ணாமலை தொகுதியில் இவர்கள் செய்திருக்கிற தொகுதியின் வளர்ச்சிக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? மாநகரமாக மாற்றும் அளவுக்கு இந்த நகரம் எல்லா வகையிலும் வசதிகளை பெற்றுவிட்டதா என்றால் இல்லை. விளம்பரத்திற்காக வருகிற தேர்தலை மனதிலே வைத்து இந்த நகரத்தை மாநகரமாக அறிவித்திருக்கிறார்கள். 18 பஞ்சாயத்துக்களை ஒன்றியத்திலே இருந்து இதில் சேர்த்ததின் மூலமாக அந்த பஞ்சாயத்துகளுக்கு கிடைத்த 100 நாள் 150 நாளாக வேலை உயர்த்தப்படும் என்று சொன்ன செய்யாவிட்டாலும் 100 நாள் வேலையாவது கிடைத்திருக்கும், அதுவும் இல்லை. இப்பொழுது புதிய மாநகர வரி உட்பட்டு இந்த பஞ்சாயத்துக்கள் செயல்பட வேண்டும். அதனால் வரி உயர்வு, பல்வேறு இடர்பாடுகளை அந்த மக்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஆனால் இன்னைக்கு திருவண்ணாமலை நகரத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது? எல்லா அதிகாரமும் வேலூடத்தில் இருக்கிறது. திமுக ஆட்சி இன்னும் 6 மாதத்தில் முடிவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக எல்லா தெருக்களிலும் குண்டும் குழியுமாக பள்ளமும் எடுத்து இந்த பக்க கால்வாய் டிரைனேஜ் அமைக்கிறோம், பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றுகிறோம், ரோடை போடுகிறோம், அந்த மாட வீதியிலே சிமெண்ட் ரோடு போடுகிறோம் என்று 6 மாதத்துக்கு ஒரு ரோடை போட்டு மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் ஒரு பகுதி ரோடை போட்டு எல்லா பகுதியிலும் திருவண்ணாமலை நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற முக்கிய வீதிகளில் தொழில் செய்கிற வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள் அத்தனை பேரும் பாதிக்கப்படும் அளவுக்கு ஏறத்தாழ 2 ஆண்டு காலமாக இந்த பணிகள் எல்லாம் உடனடியாக செய்து முடிக்காமலும் சரியாக திட்டமிடாமலும் அதை செய்த வேலையை திரும்ப திரும்ப முதல்ல பாதாள சாக்கடை திட்டத்துக்கு ரோடை தோன்றாங்க, பின்னால சைடு கால்வாய்க்கு ரோடை தோன்றாங்க, மூணாவதா பாதாள சாக்கடையில வீட்டுங்களுக்கான இணைப்பை கொடுப்பதற்கு சாலையை தோண்டுகிறார்கள். ஆக ஆண்டு முழுக்க ஒரு நல்ல சாலை இல்லாமல் குடிதண்ணீர் இல்லாமல் இப்படி இந்த பணிகள் குளறுபடியாக நடப்பதனால் கழிவு நீர் குடிதண்ணீரிலே கலந்து மக்களுக்கு பாதிக்கக்கூடிய வகையிலும் எல்லா வகையிலும் திருவண்ணாமலை நகர மக்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இல்லை, வியாபாரிகள் மகிழ்ச்சியாக இல்லை, சாலை ஓர கடைகள் வைத்திருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. எல்லா வகையிலும் அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக புதிய புதிய பெயரிலே திட்டங்களை கொண்டு வந்து வருமானம் செய்வதற்காக கமிஷன் பெறுவதற்காக இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நகர மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு 1500 குடும்பங்களுக்கு வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். மலை அடிவாரத்தில் குடியிருப்பவர்கள் காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நம்ம அங்கே மின்சார வசதி, குடிதண்ணி வசதி, சாலை வசதி இதெல்லாம் யார் செய்து கொடுத்தது? நீங்களும் செய்தீர்கள், நாங்களும் செய்து கொடுத்தோம். இன்னைக்கு அவர்கள் வாழ வேண்டும். அந்த குடும்பத்தில் எல்லாரும் 20 லட்சம் 50 லட்சம் போட்டு வீடு கட்டிட்டு இப்போ போய் திடீர்னு காலி பண்ண சொன்னா எப்படி காலி பண்ண முடியும்? அவர்களுக்கான மாற்று ஏற்பாடை எதையும் செய்யாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்கிறார்கள். இதுவரை பொதுமக்களின் சார்பில் நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள், அதனால் செய்கிறோம் என்று ஒருவேளை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் சொல்லுவார்கள் என்று சொன்னால், நீங்கள் மக்களின் சார்பில் நீதிமன்றத்தில் மக்களின் சார்பாக நீங்கள் எந்த கருத்தை எடுத்து வைத்திருக்கிறீர்கள்? இவர்களெல்லாம் 30-40 ஆண்டு காலம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான மின்சார வசதி, குடிதண்ணீர் வசதி, சாலை வசதி, அருகாமையிலே பள்ளிக்கூட வசதி எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டு விட்டது. அவர்கள் உடனடியாக காலி செய்ய முடியாது என்று மக்களின் தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, ஒரு அரசு நிர்வாகத்தை சார்ந்தவர்களாக இதுவரை நீதிமன்றத்தில் மக்களின் சார்பில் எந்த பதிலையும் திமுகவோ வேலுவோ அல்லது திமுக அரசோ மாநகராட்சியோ சொல்லவில்லை என்பதை இந்த நகர மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எல்லா வகையிலும் அவர்கள் நினைப்பதெல்லாம் தேர்தல் வருகிற பொழுது இலவசங்களை கொடுத்து ஓட்டுகளை பெற்றுவிட முடியும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார்கள். முதலிலே ஒரு கிண்ணமும் ஒரு 4 டம்ளரும் கொடுத்தாங்க, எல்லா வீட்டுக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. இப்பொழுது ஒரு பாத்திரம் ஒன்று கொடுத்துன்னு இருக்கிறாங்க. இதுவரை வேலு ஆள் அனுப்பி கொடுத்து கொண்டிருந்து இப்போ நேராகவே அவரே போய் கொடுக்கிறார். ஆக அவர்களுடைய கணக்கு எத்தனை வீடுகளை வேணாலும் இடிக்கலாம், ரோடு போடலாம், மரங்களை வெட்டலாம், குறைந்த விலைக்கு டெண்டர் போட்டு மீதி பெரிய விலைக்கு விற்று பணம் எடுத்துக் கொள்ளலாம்.
ரோடுகளை ஒழுங்கா போட வேணாம், டிரைனேஜ் ஒழுங்கா கட்ட வேணாம், ஆனால் இலவசமாக பாத்திரமும் அந்த பணமும் ஓட்டுக்கு கொடுத்து விட்டால் திருவண்ணாமலை தொகுதியில் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று தொடர்ந்து நம்புகிறார்கள். அதற்கு தீர்வு ஏற்படுத்த வேண்டியது திருவண்ணாமலை மக்களும் இங்கே இருக்கிற வியாபாரிகளும் பொதுமக்களும் இதை நன்றாக புரிந்து கொண்டு இதற்கு ஒரு நல்ல தீர்வை 26 நீங்கள் ஏற்படுத்தி ஒரு நிரந்தரமான ஒரு முடிவை திமுகவுக்கு கட்ட வேண்டும். இந்த முறை அது நடந்து தீரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. மக்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள், காத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்வதோடு, ஒரு ஆட்சி என்பது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக ஓட்டு போட்டு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஆட்சியை உருவாக்குகிறார்கள் மக்கள். அப்படி இந்த 5 ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சி வருவதற்கு எத்தனை 505 வாக்குறுதிகளை கொடுத்த திமுக ஆட்சி அதில் முக்கியமான பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதை எல்லா மேடைகளிலும் எல்லா நிலைகளிலும் இருக்கிற கழக நிர்வாகிகள் நாம் அதை பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். மக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவுபடுத்துவது எங்களுடைய கடமை என்கின்ற அந்த அடிப்படையில் அரசு ஊழியர்கள் காலமெல்லாம் திமுகவை ஆதரிப்பவர்கள், ஆசிரியர்கள் காலமெல்லாம் திமுகவை ஆதரிப்பவர்கள். அதிலே திமுகவை ஆதரிப்பவர்கள் தான் பொறுப்பில் இருந்ததனால் தான் அந்த அமைப்புகள் எல்லாம் 2021 சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட அவர்கள் ஓட்டு போட்டதோடு மட்டும் நிற்காமல் தேர்தலில் தீவிரமாக வேலை செய்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்த அரசு ஊழியர், ஆசிரியர்கள், செவிலியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் போன்ற அரசு தரப்பிலே பணியாளர்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்தது திமுக சொன்ன பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை நம்பி வேலை செய்தார்கள். அப்புறம் சம்பள உயர்வு, பணி நிரந்தரம், சரண்டர் லீவுக்கான சம்பளம், இப்படி எல்லா சலுகைகளையும் தருவதாக வாக்குறுதியிலே, தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இதுவரை இன்னும் 6 மாதத்தில் ஆட்சி முடிய போகிறது. இதுவரை அந்த நிகழ்ச்சியிலும் அவர்கள் அதற்கு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்போ அல்லது அந்த வாக்குறுதியை செய்து கொடுப்பதற்கான வாய்ப்போ இல்லை என்று தெரிந்தே சொல்லப்பட்ட பொய் தான் அந்த தேர்தல் வாக்குறுதி என்பதை இன்னைக்கு அந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அவர்களெல்லாம் உணர்ந்ததோடு நின்று விடாமல் வருகிற தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் அவர் மகனுக்கும் ஒரு முடிவு கட்டுகிற வகையிலே உங்களுடைய சிந்தனையும் பேச்சும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பது இந்த நேரத்திலே சொல்லி, எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகள் சொன்னதைப் போல பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. நீட் ரத்து செய்யவில்லை, டீசல் விலை குறையவில்லை, பெட்ரோல் விலை குறையவில்லை, கேஸுக்கு சொன்ன மானியம் கொடுக்கவில்லை. இப்படி ஏராளமான 1000 ரூபாய் கொடுக்குறோம், எல்லாரும் கொடுக்குறோன்னு சொல்லி குறிப்பிட்ட சிலருக்கு கொடுத்து நிறைய பேருக்கு கொடுக்கவில்லை. இப்படி வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த அரசை மக்கள் எங்கேயாவது திரும்பி பார்த்து விடக்கூடாதுன்னு ஆரம்பிச்சா போதும். ஒன்றிய அரசு எங்களுக்கு பணம் கொடுக்கல, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு விரோதமாக நடக்கிறது, துரோகம் செய்கிறது, இப்படி பொய் சொல்லி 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 திமுக செய்கிற தவறை, ஸ்டாலின் அரசு செய்கிற தவறை மக்கள் திரும்பி பார்த்து விடக்கூடாது, அவர்களுக்கு புரிந்துவிடக்கூடாது என்பதற்காக காலையிலிருந்து சாயந்தரம் வரை அவர்களுடைய கட்டுப்பாட்டில பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் அரசியல் பேசுபவர்களை எல்லாம் கையிலே வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக பேசுவதை மட்டும் நோக்கமாக கொண்டு இவர்கள் செய்கிற தவறுகளை மறைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் மக்கள் தான் புரிந்து கொண்டு இவர்கள் செய்கிற இந்த பித்தலாட்டமான அரசியலை, மோசமான அரசியலை, மக்கள் விரோத நிர்வாகத்தை, ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த சிந்தனையை பொதுமக்களிடத்திலே உருவாக்குவதற்காகத்தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களை சந்திக்கிறோம் என்பதை சொல்லி, எல்லா வகையிலும் மிக சிறந்த ஒரு நிர்வாகத்தை நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலம், ஒரு 2-4 ஆண்டு காலம் 2-3 மாதம் மிக சிறந்த ஆட்சியை தந்தார்கள். எல்லா வகையிலும் மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை எல்லாம் கொடுத்தோம். அந்த திட்டங்களை எல்லாம் இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். மீண்டும் இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், லேப்டாப்பு, சைக்கிள், இலவச ஸ்கூட்டி, இப்படிப்பட்ட திட்டங்களெல்லாம் மறுபடியும் அந்த மினி கிளினிக், சிறு மருத்துவமனைகளில் இலவசமாக பெறக்கூடிய மருந்து மாத்திரைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் வர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக வருகிற 26இல் வர வேண்டும். வந்தால்தான் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்கிற அந்த அடிப்படையில் உங்கள் சிந்தனையை வைத்து, ஒரு முறை இதுவரை திமுக ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வந்த வரலாறு கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் தான் 3 முறை தொடர்ந்து ஆட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலுடைய ஆட்சி நடத்தியது. அதற்கு பின்னால் 2011இலும் 16இலும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று, அதுவும் எப்படிப்பட்ட வெற்றி, 2016இல் கூட்டணியே இல்லாத 234 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளரை நிறுத்தி அந்த ஆட்சியை தொடர்வதற்கு காரணமாக இருந்த ஒரு அற்புதமான வரலாறை உருவாக்கியவர் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். 10 ஆண்டு காலம் தொடர்ந்து 2 முறை ஆட்சி உருவாக்குறார். அதற்கு முன்னால் 3 முறை இருந்தாலும் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற அந்த மக்களினுடைய ஆதரவை பெற்ற ஒரே இயக்கம் தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஒரு முறை கூட திமுக ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வந்த வரலாறு இல்லை. நிச்சயமாக 26இலும் திமுக வராது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்து நம்முடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக வந்து திமுக அரசால் நிறுத்தப்பட்ட அம்மா அவர்களின் திட்டங்கள் அத்தனையும் மீண்டும் மக்களுக்கு வந்து சேர வேண்டும். மக்கள் நிம்மதியாகவும் அடுத்த தலைமுறை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையோடும் வாழ்வதற்கு இந்த ஆட்சி மாற்றம் தேவை என்பதை மக்கள் உணர்ந்து அதற்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, இந்த நல்ல வாய்ப்பிலே உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தந்து நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களை நன்றியோடு.
கனிமொழி கலந்து கொண்ட ஒரு திமுக பொதுக்கூட்டத்தில் ஒரு திமுக காரன் ஒரு பெண் போலீசுக்கே பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் திமுக ஆட்சியா? சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே புகுந்து ஞானசேகரன் என்கிற ஒரு திமுக காரன் பல்கலைக்கழக மாணவி ஒருவரை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறான். அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் என்று கேட்ட அந்த நபரிடம் அந்த பெண் விட்டுவிடுங்கள் என்று சொன்னதற்கு என்னை மட்டுமல்ல எங்கள் சாரையும் நீ அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்லி இருக்கிறான் அந்த ஞானசேகரன். யார் அந்த சார் என்று நாங்கள் கேட்டால் இன்று வரை பதில் இல்லை. அந்த சார் ஞானசேகரன் வீட்டிற்கு சென்று ஞானசேகரனுடன் பிரியாணி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற புகைப்படங்கள் ஞானசேகரன் வீட்டிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு திமுக விஐபியும் ஞானசேகரனுடன் சேர்ந்து பிரியாணி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். சரி, இந்த ஞானசேகரன் யார் என்று பார்த்தால் இந்த ஞானசேகரன் மிகப்பெரிய கொள்ளைக்காரன். இந்த ஞானசேகரனுக்கு 3 மனைவிகள். எந்த வீடுகள் எல்லாம் பூட்டி கிடக்கிறது என்று முதல் நாள் சென்று ஆய்வு செய்வாராம். அடுத்த நாள் சென்று ஊருக்கு சென்றிருக்கிறார்கள் என்று தெரிந்த வீடுகளினுடைய பூட்டை உடைத்து கோடிக்கணக்கில் அங்கே இருக்கக்கூடிய பணத்தையும் நகைகளையும் இந்த ஞானசேகரன் கொள்ளையடிப்பானாம். கொள்ளையடித்து